أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن جابر رضي الله عنه أنه قال: قال لي النبي صلى الله عليه وسلم: لو قد جاء مال البحرين أعطيتك هكذا وهكذا وهكذا، كما ورد في الحديث إلى الآخر أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிகள், அவர்கள் கொடுத்த வாங்கிய அந்த கடன்கள், இவைகளையெல்லாம் எப்படி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது, அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் அதை எப்படி நிறைவேற்றினார்கள் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் இரண்டு ஹதீஸ் கிதாபுகளிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முஸ்லிம் ஷரீஃபிலே ரெண்டாயிரத்தி முன்னூற்றி பதினாலாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, காலலி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு தடவை சொன்னார்கள், லவ் கத் ஜாஅ மாலுல் பஹ்ரைனி, பஹ்ரைனுடைய நாட்டிலிருந்து பொருட்கள் வந்தால், அங்கிருந்து செல்வங்கள் வந்தால், அத்தைத்துக்க உனக்கு அதிலிருந்து நான் தருவேன், ஹாக்கதா வஹாக்கதா வஹாக்கதா என்று தங்களுடைய கையை சைக்கினை செய்து மூன்று தடவை இவ்வளவு தருவேன் என்பதாக சொன்னார்கள். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அவங்களே அறிவிக்கிறாங்க. ஒரு நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு பொருள், அந்த பொருள் வந்ததற்கு பிறகு அதிலிருந்து உங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு தருவேன் என்பதாக சொன்னார்கள். ஃபலம் யஜீஉ மாலுல் பஹ்ரைனி ஹத்தா குபிதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹயாத்தோடு இருக்கின்ற வரைக்கும் அந்த பொருள் பஹ்ரைனிலிருந்து வரவே இல்லை என்று சொல்கின்றார்கள். வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய மரணத்திற்கு பின்னால் ஃபலம்மா ஜாஅ மாலுல் பஹ்ரைனி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றதற்கு பிறகு அந்த பொருள் வந்தடைந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கின்ற பொழுது அது வரல. அவங்க வஃபாத்திற்கு பின்னால் அந்த பஹ்ரைன் என்ற நாட்டிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த பொருட்கள் எல்லாம் வந்தது.
வந்தவுடன் அமர அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்கள், இந்த பொருட்களை மக்களுக்கு பங்கீடு செய்து கொடுங்கள் என்ற உத்தரவை கொடுத்தார்கள். ஃபனாதா, அந்த நேரத்திலே பொருட்களை பங்கீடு செய்யக்கூடிய அந்த நபர்கள் மக்களை எல்லாம் அழைத்தார்கள். அழைத்து இரண்டு விதமான கேள்விகளை கேட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பங்கீடு செய்வதற்கு முன்னால் இந்த இரண்டையும் கேட்கச் சொன்னார்கள். ஒன்று, மன்கான லஹு இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதத்துன் அவு தைனுன். முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காவது வாக்குறுதிகள் எதுவும் கொடுத்திருக்கின்றார்களா என்ற முதல் கேள்வியை கேட்டார்கள். இந்த வந்த பொருட்களிலிருந்து நான் இவ்வாறு தருகிறேன் அவ்வாறு தருகிறேன் என்பதாக வாக்குறுதிகள் எதுவும் கொடுத்திருக்கின்றார்களா, அல்லது தைனுன், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கக்கூடிய கடன்கள் ஏதாவது இருக்கிறதா என்ற இரண்டையும் கேட்டார்கள். கடன் இருக்கிறதா, வாக்குறுதி இருக்கிறதா என்பதாக கேட்டுவிட்டு ஃபல்யதீனா, அப்படி இருந்தால் நீங்கள் உடனே எங்களிடம் வாருங்கள், அதை நாங்கள் நிறைவு செய்து நிறைவேற்றி தருகிறோம் என்பதாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களை அழைத்து இந்த அறிவிப்பை பிரகடனம் செய்தார்கள். ஃபஅதைத்துஹு, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இதை கேட்ட உடனேயே நான் உடனே வந்தேன், அபூபக்கர் நாயகத்திடத்திலே வந்தேன். குல்து லஹு, அவரிடத்திலே நான் சொன்னேன், இன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலலி கதா வ கதா, அவர்கள் என்னுடன் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது, ஹயாத்தோடு இருக்கின்ற பொழுது இப்படியெல்லாம் தருவதாக எனக்கு சொன்னார்கள் என்று சொன்ன உடனேயே ஃபஹஷாலி ஹஷியத்தன், அடுத்த கேள்வி யார் சாட்சி, எந்த இடத்துல வந்து கேட்டாங்க, எப்படி பேசிக்கிட்டீங்க, இதை எப்படி நாங்கள் நம்புறது, அதெல்லாம் கேட்கவே இல்லை, அதெல்லாம் கேட்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் எங்களோடு பேசினார்கள், எங்களுக்கு தருவதாக சொன்னார்கள், ஒரே ஒரு வார்த்தை தான். அடுத்த நிமிடம் ஃபஹஷா லீ ஹஷியத்தன், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய இரு கரங்களிலே வந்த அந்த பொருட்களில பொருட்களில் வெள்ளி காசுகளை அள்ளி அவர்களுக்கு கொடுத்தார்கள். இதை வாங்கிய ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஃபஅதத்துஹா, அதை நான் எண்ணி பார்த்தேன். ஃபைதாஹிய ஹம்சு மியத்தின், அதிலே ஐநூறு வெள்ளிக்காசுகள் இருந்தது. யதார்த்தமாக எடுத்து கொடுக்கப்பட்டது, அதிலே ஐநூறு வெள்ளிக்காசுகள் இருந்தது என்பதாக சொன்னார்கள். ஃபகாலலி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபா சொன்னார்கள், ஹுது மிஸ்லைஹா, நீங்கள் முதலாவதாக உங்களுக்கு நான் கொடுத்தேன் அல்லவா இரண்டு கரங்கள் நிரம்ப, அதுபோன்று இன்னும் இரண்டு மடங்கை இதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எனக்கு சொன்னார்கள் என்ற விஷயத்தை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். இது ஒரு பெரிய ஹதீஸ். கண்ணியமான பெருமக்களை, இந்த ஹதீஸிலிருந்து பல வகையான தகவல்களை நமக்கு ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு கொடுப்பார்கள். முதலாவதாக வாக்குறுதி மற்றும் கடன், இந்த இரண்டையும் கொடுத்துவிட்டு மரணித்து விட கூடாது. அப்படி கொடுத்து விட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற முதல் செய்தி நமக்கு இருக்கிறது. வாக்குறுதி கொடுத்துருக்கோம், அல்லது கடன் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம், கொடுப்பதாக சொல்லியிருக்கோம், அல்லது வாங்கியிருக்கோம். அந்த வாங்கிய கடனை கொடுக்காம நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, வஃபாத்தாகி விடக்கூடாது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் வஃபாத்தாகி விடக்கூடாது. இது ஒன்று. இரண்டாவது செய்தி இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடியது மிக முக்கியமானது. இனிமேல் தருவதாக முன்னாடியே சொல்லலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. இப்ப நம்மள்ட்ட காசு இல்லை, ஒரு பொருள் இல்லை, நான் இனிமேல் உங்களுக்கு நான் ஒரு பொருளை தர்றேன், ஒரு பணத்தை நான் தர்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்கூட்டியே சொல்லலாம், அதற்கு நம்ம மார்க்கம் அனுமதி கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி தருகிறது. ஏன் இருந்தாத்தே சொல்லணுமா, இல்லைன்னா சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அல்ல. இல்லை என்றாலும் என்னால் முடியும், உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நான் தருவேன் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு சொல்லலாம், ஆகுமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடிய செய்தியைத்தானே, இனிமேல் வருவதைத்தானே முன்னாடியே சொன்னாங்க, நான் உனக்கு தருவேன் அப்படிங்கிறது. அப்ப இரண்டு. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடைமுறைகளிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம், உறுதியாக தருவது என்பது ஹயாத்தோடு இருக்கின்ற நபர்களுக்கு மட்டும் என்பது கிடையாது. இப்போ உறுதியாக ஹயாத்தோடு இருக்கின்ற வரைக்கும் நான் உறுதியாக தருவேன், மௌத்தா போயிட்டா அது அப்படியே முடிஞ்சிடும் அப்படின்னு கிடையாது. நம்ம வாக்குறுதி கொடுத்துருக்கோம், கடன் வாங்கியிருக்கோம் என்றால் நம்ம மரணித்ததற்கு பிறகு அந்த வாக்குறுதிகளையும் அந்த கடன்களையும் நம்மளுடைய சந்ததியினர்கள் அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும், அதை நிறைவேற்றி கொடுக்கணும். நம்ம சொந்த பந்தங்கள் அதை நிறைவேற்றி கொடுக்கணும். அதனாலதான் பள்ளிவாசல்ல ஜனாசாவை வைத்ததற்கு பிறகு ஜனாசா தொழுகை நடப்பதற்கு முன்னால் அறிவிப்பு செய்வாங்க சில நபர்கள். எப்படி, எங்க அத்தா, எங்களுடைய அம்மா அல்லது அவங்களுடைய உறவினர்கள் யாராவது கொடுக்கல் வாங்கல் ஏதாவது இருந்தா அதற்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில தான் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்ப ஹயாத்தோடு இருக்கின்ற வரைக்கும் தான் நான் செய்வேன், அதற்கு பின்னால் அந்த வாக்குறுதி என்னோடு மடிந்து விட்டது என்பது கிடையாது.
நம்மளுடைய மரணத்திற்கு பின்னால் அந்த கடனும் வாக்குறுதியும் இருந்தால் அவருடைய சந்ததியினர்களுக்கு அது மிகப்பெரிய பொறுப்பாக அது இருக்கிறது. அதை அவர்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நிறைவேற்றி கொடுத்ததை போன்று கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. ரெண்டாவது, கடைசியாக இந்த ஹதீஸில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தருவேன் என்பதாக அவர்கள் சைக்கினை காட்டித்தான் கொடுத்தார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக கொடுத்தார்கள். அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக கொடுத்தார்கள். அப்ப ஒரு அன்பின் அடிப்படையில என்ன செய்யலாம், அவங்களுக்கு அந்த ஹதியா, அந்த அன்பு, அந்த அன்பளிப்பின் அடிப்படையில கொடுத்ததை விட அவர்கள் அதிகமாக அவர்களுக்கு கொடுக்கலாம் பிரியப்பட்டால் என்ற விஷயத்தையும் ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஏராளமான பாடங்கள், படிப்பினைகளை இந்த உம்மத்திற்கு நமக்கு தந்துவிட்டு தந்து சென்றிருக்கின்றார்கள். அத்துணை விஷயங்களையும் அத்துணை வாழ்க்கை நடைமுறைகளையும் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.